Hello friends, நான் உங்கள் மிஸ்டர் கிரேசிஃபர். நாம இன்னைக்கு கார்த்திகா சேனலை பற்றி தான் ரிவ்யூ பண்ண போறோம். அவங்களுக்கு ஓவரால் மதிப்பெண்ணும் கொடுக்க போறோம். உங்களுக்கு என்னுடைய ஒரு ரெக்வெஸ்ட், நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் அடுத்தடுத்த சேனலை ரிவ்யூ பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். கார்த்திகா சேனல் எப்படிப்பட்ட சேனல்னா, இது ஒரு லைஃப் ஸ்டைல் சேனல்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. அவங்க லைஃப்ல நடக்கிற எல்லாத்தையும் வீடியோவா போடுவாங்க. என்ன வித்தியாசம், அதை கொஞ்சம் நாடகமாக்கி மசாலா கலந்து போடுவாங்க. ஒரே மாதிரியான வீடியோக்கள் டெய்லி போடுறதுனால பாக்குறவங்களுக்கு அது போர் அடிச்சிருது. அவங்க வீடியோக்கள்ல அவங்களுடைய ஆக்டிங் கொஞ்சம் தூக்கலாவே இருக்கும். இந்த சேனல்ல டெய்லி வீடியோக்கள் போடுறது அவங்களுடைய பிளஸ். ஆனா ஒரே மாதிரியான வீடியோக்கள் போட்டு போர் அடிக்கிறது அவங்களுடைய மைனஸ். அவங்க வீட்டை மையமா வச்சுக்கிட்டு கிளீனிங் வீடியோ, ஆர்கனைசிங் வீடியோ, அப்புறம் ஷாப்பிங் போடுறது, அப்புறம் அவங்க குடும்ப கொண்டாட்டம் என்று ஒரே மாதிரியான வீடியோக்கள் தான் நிறைய இருக்கு. அதே மாதிரி அவங்களுடைய ஆடம்பர வாழ்க்கை முறையும் பகட்டு வாழ்க்கை முறையும் நிறைய காட்டுறாங்க. குறிப்பாக அவங்க வாங்குற நகைகளை வச்சு வீடியோக்கள் போடுவாங்க பாருங்க, அது அவங்களுடைய ஆடம்பர வாழ்க்கைய தெளிவா காட்டும். ஒண்ணுக்கு நாலு மோதிரம் போட்டுக்கிட்டு, நிறைய செயின் போட்டுக்கிட்டு, அதே மாதிரி அவங்க நகை வாங்குறத ஷாப்பிங் வீடியோ, அதை விற்கிறது, அதை வீட்டுக்கு எடுத்து வந்து காட்டுறதுன்னு பாக்குற நம்ம நம்முடைய இயலாமையும் கேள்விக்குறியாக்கிடுவாங்க. மொத்தத்துல சொல்ல போனா ஆடம்பரமான பல வீடியோக்களை வெளியிட்டு நாங்க சிம்பிளா தான் இருக்கோம், நாங்க பர்ஃபெக்டா வாழ்றோம் என்று மோட்டிவேஷன் ஸ்பீச் வேற கொடுத்துருவாங்க. நமக்கு சம்பந்தமே இல்லாத பல விஷயங்களை பத்தி பேசுவாங்க. அவங்களுடைய வாழ்க்கை முறைய நம்முடைய வாழ்க்கை முறையில திணிப்பாங்க. மொத்தத்துல இவங்க சேனலை பத்தி சொன்னா கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றான் பாருன்ற மாதிரி தான் இருக்கும். அவங்க வீடியோ ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா கேசி ஃபேமிலிக்கெல்லாம் ஒரு ஸ்பெஷல் ஹாய் சொல்லுவாங்க. நமக்கு ஒரு சந்தேகம் வரும், யாருடா அந்த கேசி ஃபேமிலின்னு. அந்த கேசி ஃபேமிலிலாம் வேற யாரும் இல்லைங்க. அவங்க எது பண்ணாலும் சூப்பர் அக்கா, நல்லா பண்றீங்க, அழகா இருக்கீங்க, நல்ல மோட்டிவேஷன் கொடுக்குறீங்க, உங்களை பார்த்து நிறைய கத்துக்கிட்டோம், இப்படி அவங்கள உசுப்பேத்திக்கிட்டே இருக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் அந்த கேசி ஃபேமிலி. இதன் மூலம் நான் என்ன சொல்ல வரேன்னா, என்கரேஜ் பண்றவங்க நல்லா நேர்மையா என்கரேஜ் பண்ணுங்க, விமர்சனம் வந்தா சொல்லுங்க. அவங்க எது பண்ணாலும் சரின்னு தலையாட்டிட்டு போவாதீங்க. அவங்களும் நம்மளை போல சாதாரண மனிதர்கள் தான். இந்த மாதிரி ஆட்களை ஹீரோ வர்ஷிப்லாம் பண்ணாதீங்க.
ஏன்னா இது மாதிரி செயல்கள் அவர்கள் தலைக்கு ஏறி அவங்க ஏதேதோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஒண்ணு மட்டும் மறந்துடாதீங்க, உங்களை வச்சுதான் அவங்க வருமானம் ஈட்டுறாங்க. அதை மட்டும் மறந்துடாதீங்க. முதல்ல அவங்களுக்கு ஜால்ரா போடுறதை நிப்பாட்டுங்க. உங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கு. கேசி ஃபேமிலி உங்க ஃபேமிலி கிடையாது. கார்த்திகா சேனல்ல கிரிஞ்சான விஷயம் ஏகப்பட்டது இருக்குங்க. குறிப்பா அவங்க கணவரை ஜி ஜின்னு தான் கூப்பிடுவாங்க. எனக்கு ரொம்ப நாளா சந்தேகம் இருக்கு, அது ஃபோர் ஜியா இல்ல ஃபைவ் ஜியா என்ன? நீங்க செல்லமா உங்க கணவரை கூப்பிடலாம். ஆனா சோசியல் மீடியா என்றது ஒரு பொதுவான தளம். அதுல எப்படி இருக்கணும், எப்படி பேசணும், இது மத்தவங்களுக்கு எப்படி ரீச் ஆகும்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். அதே போல நீங்க குழந்தை மாதிரி வெகுளியா பேசுறீங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, அது கண்டிப்பா இல்ல. பாக்குறதுக்கு ரொம்ப கிரிஞ்சாவும் ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா தான் இருக்கு. மெச்சூரிட்டி இல்லாதவங்க வீடியோக்காக ஒரு நாடகம் போடுவாங்க பாருங்க, அது மாதிரி தான் நீங்க வீடியோக்கள்ல செய்யறதும் சொல்றதும் இருக்கு. நீங்க பண்றத உங்க குடும்பத்துல உள்ளவங்க ரசிப்பாங்க, பாக்குற எல்லாரும் ரசிக்க மாட்டாங்க. அது ஒரு மாதிரி கிரிஞ்சா, வேடிக்கையா, முட்டாள்தனமா தான் இருக்கு. கார்த்திகா சேனலுக்கு என்னுடைய சஜஷன் என்னன்னா, முதல்ல உங்க வீடியோவில் கண்ட கண்ட பொருட்களை ப்ரொமோஷன் பண்றதை நிப்பாட்டுங்க. நீங்க ஷாப்பிங் போய் உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குறீங்க, கண்ட கண்ட பொருளை ப்ரொமோஷன் பண்ணாதீங்க. முக்கியமா நீங்க நகையை காட்டி காட்டி வீடியோ போடுறதை நிப்பாட்டுங்க. உங்க குழந்தைகளை வீடியோக்குள்ள கொண்டு வரதை நிப்பாட்டுங்க. ஏன்னா அது அவங்க படிக்கிற வயசு. அதன் மூலம் அனுதாபம் தேடாதீங்க. முக்கியமா மத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றதை நிப்பாட்டுங்க. நீங்க அட்வைஸ் என்ற பேர்ல ஒண்ணு பண்றீங்க, அது பாக்குறதுக்கு நல்லாவே இல்லை, அதை தவிர்த்துடுங்க. ஏன்னா அட்வைஸ் பண்ற அளவுக்கு உங்களுக்கு முதிர்ச்சியும் அனுபவமும் கிடையாது. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை முறையை மற்றவங்க மேல திணிக்காதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ், சஜஸ்டிவ் கமெண்ட்ஸ் வந்தா அதையும் வேல்யூ பண்ணுங்க. ஏன்னா அது உங்க வளர்ச்சிக்கு உதவும். இப்ப சொன்னதெல்லாம் நீங்க தவிர்த்துட்டு வீடியோ போட்டாவே உங்க வீடியோக்கள் பார்க்குற மாதிரி இருக்கும் என்பது என்னுடைய சஜஷன். கார்த்திகா சேனலுக்கு மிஸ்டர் கிரேசிஃபரின் மதிப்பெண் நான் பார்க்குறவங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு பிடிச்சதை பாருங்க, செய்யுங்க. இந்த யூடியூபர்ஸ் இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை ஃபாலோ பண்ணுங்க, அதை ஃபாலோ பண்ணுங்கன்னா கண்டிப்பா செய்யாதீங்க. ஏன்னா அவங்க வீடியோக்காக சில ஃபேக்கான விஷயத்தையும் நமக்கு சம்பந்தமே இல்லாத விஷயத்தை பத்தியும் சொல்லுவாங்க.
அதெல்லாம் பிளைண்டா ஃபாலோ பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க லைஃப் ஸ்டைல் வேற, நம்முடைய ஒவ்வொருத்தரோட லைஃப் ஸ்டைல் வேற. அவங்க நம்மளை வச்சு ஆதாயம் பார்க்கறாங்க என்பதை மறந்துடாதீங்க. எனவே சமூக பொறுப்போடு வீடியோ போடுறவங்க வீடியோக்களை பாருங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய நேரத்தை வீணடிக்கிற வீடியோக்களை பார்க்காதீங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத வீடியோக்களையும் புறக்கணிங்க. எனவே நாமும் பொறுப்பா இருப்போம். இது மாதிரி சமூக பொறுப்பற்ற யூடியூபர்களிலிருந்து நாம் விலகியே இருப்போம்.
அவங்க நல்லா யூஸ் பண்ணிக்கிறானுங்க. சுயநலமான உலகங்கிறது சரியா இருக்கு.
பட்டு கையில் இருந்தா காக்கா கூட கடவுள் ஆகும் பூமி, பொல்லாத பூமி.